தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள். நடிகர் விஜய் தலைமையிலான TVK கட்சியின் பொதுக்கூட்டம் ஒன்பது பனிரெண்டு இருபத்தைந்து அன்று எக்ஸ்போ மைதானம், புதிய துறைமுகம், உப்பளம், புதுச்சேரி பகுதியில் நடைபெறவுள்ளதையொட்டி புதுச்சேரி காவல்துறை பொதுமக்கள் தகவலுக்காக பின்வரும் அறிவிப்பை வெளியிடுகிறது. ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி. ஏற்பாட்டாளர்களின் தகவலின்படி கூட்டத்திற்கு ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. TVK கட்சி வழங்கிய QR குறியீடு கொண்ட செல்லுபடியாகும் பாஸ் வைத்துள்ளவர்களுக்கு மட்டுமே நிகழ்விட நுழைவு அனுமதி உண்டு. செல்லுபடியாகும் பாஸ் இல்லையெனில் நுழைவு இல்லை. பாஸ் இல்லாதவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பாஸ் இல்லாதவர்கள் நிகழ்விடத்திற்கு வராமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது, ஏனெனில் நுழைவு முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கும். பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நுழைவு தடை. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியவர்கள் பாதுகாப்பு காரணங்களால் நிகழ்வில் பங்கேற்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். புதுச்சேரி குடிமக்கள் மட்டுமே நுழைவு. ஏற்பாட்டாளர்களின் கோரிக்கைப்படி செல்லுபடியாகும் பாஸ் கொண்ட புதுச்சேரி குடிமக்கள் ஐயாயிரம் பேர் மட்டுமே கூட்டத்தில் பங்கேற்கலாம். அண்டை மாவட்டங்களிலிருந்து வரும் பொதுமக்கள் நிகழ்விட நுழைவு பெறமாட்டார்கள். அவர்கள் பயணம் மேற்கொள்ளாமல் இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். வாகன நிறுத்த வசதிகள் பின்வரும் இடங்களில் சிறப்பு வாகன நிறுத்தும் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாண்டி மரீனா பார்க்கிங், ஸ்டேடியம் பின்புறம் பார்க்கிங், பழைய துறைமுக பகுதி சாலை ஓரம் அல்லது நிகழ்விடத்தின் உள்ளே வாகனங்களை நிறுத்துவது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. வசதிகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள். பொதுமக்கள் வசதிக்கும் பாதுகாப்பிற்கும் ஏற்பாட்டாளர்கள் பின்வரும் வசதிகளை கட்டாயமாக ஏற்பாடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளனர். போதுமான குடிநீர், கழிப்பறை வசதிகள், ஆம்புலன்ஸ் வசதி, தீயணைப்பு வண்டிகள், அவசர வெளியேறும் வசதிகள். புதுச்சேரி காவல்துறை மீண்டும் வலியுறுத்துவதாவது: செல்லுபடியாகும் பாஸ் இல்லாதவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நிகழ்விடத்திற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். நிகழ்வு பாதுகாப்பாகவும் சீராகவும் நடைபெற பொதுமக்கள் அனைவரும் காவல்துறை அறிவுறுத்தல்களை பின்பற்றி முழுமையான ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.